Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ எதிர்பார்த்த தகவல் நிச்சயமாக நாளை வரும் என் செல்லமே. இதோ உன் சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. உன் கஷ்டகாலம் எல்லாம் இன்று இரவோடு நல்லதொரு முடிவுக்கு வந்துவிடும் என் செல்லமே. நாளை நீ எதிர்பார்த்த தகவல் நிச்சயமாக உன் செவியில் வந்து சேர்ப்பது இந்த சாய்பாபாவின் பொறுப்பு. நீ இழந்த அனைத்தும் உன்னிடம் வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. இந்த கடந்து போன கடினமான நாட்களிலும் கூட எனக்கு மனதார அமுது படைத்த உனக்கு என் கண்களில் கண்ணீர் அருவியாக கொட்டுகிறது. சாயி இருக்கும்போது எனக்கு என்ன துன்பம் வந்துவிடும் என்று இருந்த உன்னுடைய வாழ்வு இதோ மற்றவர்களுக்கு உதாரணமாக இருக்கிறது அல்லவா? நீ விதைத்த நல்ல செயல்கள் என்ற விதைகள் விருட்சமாக வளர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அது கனி கொடுக்கும் காலமாகவும் வந்துவிட்டது. அதை என்னுடன் சேர்ந்து ருசிக்க தயாராக இரு என் செல்லமே. நிச்சயமாக இந்த சாய்பாபாவின் ஆசீர்வாதத்தால் வாழை போல குலை தள்ளி தழைத்தோங்கப் போகிறாய். நிச்சயமாக நல்லதுதான் நடக்கும். எப்பொழுதுமே ஏன் கடந்த காலத்தை பற்றியே நினைத்து கொண்டிருக்கிறாய்? கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களை பற்றி கவலைப்பட்டு பழவே கூடாது. எதிர்காலத்தில் நடக்கப் போகும் விஷயங்கள் பற்றியும் யோசிக்கக்கூடாது. நிகழ்காலம், அந்த நிகழ்காலம் மட்டுமே நம் கையில் உள்ளது. லட்சியத்தை அடைய விரும்புபவன் நிகழ்காலத்தில் மட்டுமே வாழ்வான். புரிகிறதா? பந்த பாசமோ துன்பத்திற்கு முக்கிய காரணம். இன்பமாக வாழ வேண்டும் என்றால் பற்றற்ற நிலையில் இருக்க வேண்டும். எவன் ஒருவன் எதிர்காலத்தை சந்திக்க இருக்கிறானோ, கிடைக்கும் சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொள்கிறானோ, அவன் எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பான். வெறும் அதிர்ஷ்டத்தை நம்புபவன் அழிந்து போவான். ஆன்மீக வழியில் வாழாதவன் வாழ்ந்தும் இறந்தவன் ஆவான். புரிகிறதா? ஆன்மீக வழியில் வாழ்ந்தவன் இறந்தாலும் உயிர் உள்ளவன் ஆவான். அதனால் கிடைப்பதை அறிந்து திருப்தி கொள்ள வேண்டும், திருப்திப்படுத்தி கொள்ள வேண்டும். நீ செய்யும் நல்ல காரியங்களை நல்லது பெறச் செய்கிறது. உன் செயற்கையின் மூலம் நான் அறிந்ததோ பல பல. இனிவார், உனக்கு அதிர்ஷ்ட காற்று வீச தொடங்கிவிட்டது. ஆம் செல்லமே, நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும். நிச்சயமாக நல்லதொரு விஷயங்களை நாளை காலை பொழுதில் உன் செவியில் சேர்ப்பேன். நல்லதொரு மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகும். அந்த தருணத்தில் நல்ல செய்தி உனக்காக காத்திருக்கிறது. நிம்மதியாக தூங்கு.
எப்பொழுதுமே மிகுந்த கவலையிலும் கஷ்டத்திலும் இருக்கின்ற உன்னை உன்னுடைய விதியிலிருந்து உன் சாயப்பா மாற்றப் போகிறேன். பிறகு பார், கஷ்டங்கள் அனைத்தும் கரைந்து போகும். இனி நீ செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும் நிலையில் இப்பொழுது நீ இருக்கிறாய். கவலைப்படாதே, நிச்சயமாக வெற்றியில் முடிந்துவிடும் என் செல்லமே. ஆனால் என்னடா இது, எனக்கு மட்டும் வந்த சோதனை, எதை செய்தாலும் தோல்வி, எல்லாவற்றிலும் கஷ்டம் என்று புலம்ப வேண்டாம். உன் வாழ்க்கையை வெறுத்து தள்ளிவிட முடியாது. ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையை நீதான் வாழ்ந்தாக வேண்டும். அதற்கு கொஞ்சம் பொறுமையுடன் காத்திருக்க வேண்டும், பொறுமையுடன் இருக்க வேண்டும். உனக்கு நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் சாயி சாயி ஓம் சாயிராம் என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. எல்லா பாவங்களிலிருந்தும் நீ சீக்கிரம் விடுபடுவாய். அதன் பிறகு மிகச்சிறந்த பாக்கியசாலி ஆகி விடுவாய் என் செல்லமே. அது மட்டுமல்ல, என் செல்ல பிள்ளையாகவும் ஆகிவிடுவாய். துவாரகமாயின் செல்ல குழந்தையும் ஆகிவிடுவாய். அதற்கான ஆரம்பத்தை இப்போதே துவக்கிவிடு. நல்ல எண்ணங்களுடன் இருந்தால் நல்ல செயல்கள் உனக்கு நடக்கத் தொடங்கிவிடும். உனக்கு இந்த கணமே சரியான வாழ்க்கை ஆரம்பமாகிவிடும். கவலைப்படாதே. ஆம் செல்லமே, வெற்றிகரமான வாழ்க்கையின் பூரண ரகசியம் என்ன தெரியுமா? நல்லதொரு வாழ்க்கையை நல்லதொரு சூழ்நிலைக்கேற்ப வாழ்க்கையை அமைத்து கொள்வதுதான். இந்த உண்மையை உணர்ந்தால் வாழ்க்கையின் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். தெளிந்த நீரோடை போல மனது தெளிவாக இருக்க வேண்டுமானால் சில அடிப்படை கொள்கைகளை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். இருப்பதை எண்ணி மகிழ்ச்சி அடைந்து கொள்வது, இல்லாததை எண்ணி ஏக்கம் கொள்வது. நான் சொல்வது சரிதானே? ஆம், வாழ்க்கையில் அனைத்தும் கிடைத்தால்தான் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று எண்ணாமல் இந்த பிறவியில் இது சாத்தியமில்லை என்று பொறுத்துக்கொள். காரணம், குறைகளே இல்லாத மனித வாழ்க்கை இதுவரை இல்லை என்பதுதான் சாத்தியம். உன்னிடம் இல்லாத ஒன்றை எண்ணி எண்ணி ஏக்கம் கொள்வதுதான் உன் நிம்மதியை கெடுத்துவிடும். மகிழ்ச்சி என்பது இன்னொருவரால் வரக்கூடியது அல்ல. மகிழ்ச்சி என்பது இன்னொருவரால் வரக்கூடியது அல்ல. மகிழ்ச்சியோ துன்பமோ இதில் எதை தேர்ந்தெடுக்கப் போகிறாய் என்பது உன்னிடம்தான் உள்ளது, உன்னிடத்தில்தான் உள்ளது. புரிகிறதா? ஆகவே மகிழ்ச்சி என்பது உன் கையில் இருக்கக்கூடியது. அதற்கு முதல் படியாக உன் தேவைகளை கட்டுக்குள் கொண்டு வருவது மிக மிக அவசியம்.
இதை புரிந்து செயல்படு. உன் சாயப்பா சொல்வதை உறுதிமொழியாக எடுத்து செயல்படு. நாளை பொழுது உனக்கான பொழுதாக விடிந்து நல்லது நடக்கத் தொடங்கிவிடும் பார். பிறகு வெற்றி கனியை அடுத்தடுத்து பறித்து கொண்டே இருப்பாய் என் செல்லமே. கவலைப்படாதே. உனக்கு பிடித்த ஒன்றை நாளை காலை உன் கையில் தரப்போகிறேன். நிச்சயமாக விரைவில் நல்லதொரு அத்தியாயம் தொடங்கும்படி உனது வாழ்க்கை ஆரம்பிக்கப் போகிறது. உனது லட்சியத்தை அடைய எத்தனை தடைகள் வந்தாலும், நீ எத்தனை தடவைகள் தோற்றாலும், உன்னை இழிவாக யார் பேசினாலும் அந்த இடத்தில் நீ தளர்ந்து போகக்கூடாது. கீழே விழுந்தாலும் எழுந்து ஓடத் துவங்கு. கீழே விழுந்தாலும் எழுந்து ஓடத் துவங்கு. நிச்சயமாக நாளைய பொழுது, காலை பொழுது நல்லதொரு விடியலில் நல்லதொரு திருப்பம் உன் வாழ்வில் ஏற்படும். புரிகிறதா என் செல்லமே? நல்லதொரு திருப்பம் உன் வாழ்வில் நல்லதொரு விதமாக ஆரம்பிக்கும். ஆகவே உன் சாயப்பா சொல்வதை கேட்டு நம்பிக்கையோடு இரு. நீ எதிர்பார்த்த தகவல் நிச்சயமாக நாளை வரும். நான் சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. உனக்கான பொழுதாக நாளை விடிய உன் சாயப்பா தரும் அருள்வாக்கு உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.